கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் அங்கே இறந்து போனவர்கள் நம்ம கட்சிக்காரங்கன்ற ஒரு உணர்வும் இல்லை, இன்னொரு பக்கம் ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் எல்லாம் ஆளாளுக்கு அப்ஸ்காண்டு, ஒருத்தர் விடாமல் அப்ஸ்காண்டு. விஜய் மட்டும் வீட்டில் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ரகசியமாக ஏதாவது வேறு வண்டி மாதிரி வேறு கலரில் வண்டியை கொண்டாட சொல்லி எஸ்கேப் ஆகி வீட்டை விட்டு போயிருப்பார். இந்த 4 வீட்டில் இருப்பேன், அந்த ஒன்று பட்டுமாக்கத்தில் இருப்பார், இல்லை பனையூரில் இருப்பார், இல்லை எங்கேயும் இருக்க மாட்டார். விஜய் எல்லாம் ஆல்ரெடி அப்ஸ்காண்ட் ஆகிருப்பார். இப்போ உடனே வந்துடுவாங்க, சரி இவ்வளோலாம் பேசுகிறீங்களா சார், ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னென்னு. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தாங்க ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க. 40 பேர் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், எடுத்த என் கவுத்தெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? விஜய் தான் காரணம், அதுலலாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த காரணத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும். ஸ்ட்ராங்காக சொல்லாமல் எதை எடுத்த கவுத்தன்னு பண்ணால் எடப்பாடியார் கொண்டாந்தாரில் 10.5% இடஒதுக்கீடு, அது மாதிரி தான் ஆகும். இதோ பாமக கூல் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு இருந்தாங்க, அது கோர்ட்டில் செல்லாதுன்ட்டாங்க, அவ்வளோதான். ஸோ ஒரு வேலையை செய்யும்போது தெளிவாக ஒரு கமிஷனை போட்டிருக்காங்க. அந்த அம்மா நீதி அரசர் வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு நீதிபதி. ஏன்னா அவங்களோட இதற்கு முன்னாடிலாம் வழக்குகளை